ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, மனசு தவிக்குது, மனசுல சந்தோஷம் இல்லை, என்னுடைய தேவைகள் இப்போ வரைக்கும் நிறைவேறல, பல மாதங்களா நோயும் எனக்குள்ள இருக்கு, ஒரு நம்பிக்கையே வரல வாழ்க்கையில, நானும் எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சும் பலன் அளிக்கல, இதற்கு உரிய பதில் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. என்னைக்குமே கடவுளுடைய பலம் ஒரு மனுஷனுக்கு முழுசா தெரியாத வரைக்கும் அந்த மனுஷன் இவங்கள மாதிரி தான் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. கடவுளுடைய பலத்தை அறியணும் அப்படின்னா கடவுள் நமக்கு ஏதாவது செய்யணும். கடவுள் செஞ்சாதான் அந்த பலத்தை நம்ம அறிஞ்சிக்கவே முடியும். ஆனால் பலகீனமாக இருக்கும்போது கடவுள் ஏன் நமக்கு எதுவும் செய்யலை அப்படின்னா, இன்னமும் நாம நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்கல. நீங்க உங்க வாழ்க்கையில நடந்த பல சம்பவங்கள், அதன் மூலமா ஏற்பட்ட குழப்பம், பயம், இது எல்லாம் உங்களுக்கு ஆழ் மனசுல அழியாம நிக்குது. அதை அழிக்கவே முடியல.
வேண்டாத எண்ணங்கள் ஏன் வருது? அப்போ அந்த எண்ணங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு காலத்துல நடந்திருக்குது. வேண்டாத எண்ணங்கள் யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தால நீங்க அனுபவிச்சீங்க, அது உங்க வாழ்க்கைய புரட்டி போட்டுச்சு, ஒரு ஆபத்தை எடுத்துட்டு வந்து நிறுத்துச்சு. இப்போ அதை மறக்க முடியாம நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்கவே முடியல. மறக்க வேண்டியதை மறந்தாதான் நமக்கு பலம் அதிகரிக்கும். பட் மறக்காம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பலகீனமான மனுஷனா தொடர்ந்து இருக்கதானே செய்ய முடியும். அப்ப இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியுமா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு இதுக்கு முடிவு நிச்சயமா நம்ம கட்ட முடியும். ஆனா உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தா மட்டுமே இதுக்கு முடிவு கட்ட முடியும். ஒன்ஸ் நீங்க முடிவு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த ஒரு சூழ்நிலையை கடவுள் உங்களுக்கு சாதகமா உருவ உருவாக்குவார். சாதகமா ஏன் உருவாக்குறாருன்னா, நீங்க ஒரு விஷயத்த முடிவு கட்டின கட்டினீங்க, நீங்க முடிவு கட்டுனதால கடவுள் அடுத்த ஒரு வழியை ஏற்படுத்துறார். அப்போ அந்த வழியை ஏற்படுத்தும் போது அப்ப தெரியும் அவருடைய ஆற்றல், அவருடைய சக்தி, அவருடைய இருக்கிற இடம் எப்படிப்பட்டது, நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை அது கொடுக்க போகுது அப்படின்னு. இதை தான் நீங்க பலமா புரிஞ்சுக்கணும். கடவுளுடைய அனுக்கிரகம் எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. கடவுளுடைய அனுக்கிரகம் எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. ஒரு திருடனுக்கு கூட கடவுள் அனுகிரகம் செய்யறாருன்னா அவன் சம்பந்தப்பட்டவங்களை காப்பாற்றுவார், அவனுக்கு பல பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஏன்னா அவன் திருந்துறதுக்கு அனுகிரகம் அப்படின்றது வாரி வாரி கொடுக்கறது மட்டும் இல்லை, தண்டனை கொடுக்கறதும் அனுகிரகங்கள் தான். சின்ன வயசுல அப்பா அம்மா கையால் அடி வாங்கின குழந்தை பெரிய வயசுல எந்த தப்பும் பண்ணாது. ஏன்னா சின்ன வயசுல ஒரு காசை நம்ம திருடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கிற அடி ஆழ் மனசுல போய் நிற்கும். I think fifth standard படிக்கும்போது நான் நூறுரூபா அப்பாவோட பர்ஸில் இருந்து திருடினேன். திருடி என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் கேக்கு வாங்கி கொடுத்தேன். சும்மா இருபது ரூபா கேக்கு, அஞ்சு கேக் என்னமோ.
அப்போது யார் எடுத்தா யார் எடுத்தா அப்படின்னு. அப்போ நம்ம வீட்டில் நம்ம சொந்தக்கார ஒரு அண்ணா இருந்தார். அவர் மேலே பழியை தூக்கி போட்ட அவர் வந்து நம்ம வந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மோசமான பேரா அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். டேய், நீ அந்த பேக்கரியில் பசங்களோட சேர்ந்து சாப்பிட்டதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னாரு. அப்போது அம்மா மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னாரு. அம்மா முன்னாடி அப்பா முன்னாடி. அப்போ அம்மாவும் அப்பாவும் சொந்த பையன் மேலே சந்தேகப்பட மாட்டாங்க. வேற யாராவது வந்தால் அவங்க மேலே சந்தேகப்படுறது நேச்சுரல் இல்லை, நம்ம பையன் எடுத்திருக்க மாட்டான், ஒருவேளை அவன் எடுத்திருப்பான் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து நான் சத்தியம் பண்ணலை, அப்போ நான் தான் எடுத்தேன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது அவர் வந்து ஏற்கனவே நம்ம சொந்தக்கார பையனை இப்படி சந்தேகப்பட வச்சுட்டானே இவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான அடி உத, கண்ணெல்லாம் வீங்கிடுச்சு. அன்னைக்கு விழுந்த அடி இப்போ வரைக்கும் ஒரு பொருள், ஒரு ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு ஒரு செப்பல் வாங்குவான் கடையில். அவங்க அம்மா கிட்டே வந்து ஐநூறுரூவா வாங்குவான். அவன் என்ன பண்ணுவான்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு செருப்பை பார்ப்பான், அதை வாங்கிப்பான். அந்த இரநூத்தம்பது ரூபா அவன் பாக்கெட் மணி, மீதி எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டான். மீதி வந்து நானூற்றி எண்பது ரூபா ஆயிடுச்சுன்னு சொல்லி இருபது ரூபா கொடுப்பான். இப்போ என்கிட்ட அந்த டெக்னிக்கை சொன்னா, டேய் நீயும் இது மாதிரி சொல்லுடா, இப்போ பாக்கெட் மணிக்கு என்ன பண்ணுவோம், பாக்கெட் மணி நம்ம வீட்டில் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா கெட்டு போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதை சொல்ல மனசு வரல, ஏன்னா நான் வாங்கின அடி அது இது போல. அப்போ வாழ்க்கையில் இது நல்ல ஒரு விஷயம் எனக்கு ஆழ் மனசில் பதிஞ்சுது. ஆனால் நிறைய மோசமான விஷயங்களும் ஆழ் மனசில் பதிஞ்சிருக்குது இல்லை. வாழ முடியாது அப்படின்றதும் அங்கே பதிஞ்சிருக்குது, வாழக்கூடாது அப்படின்றதும் அந்த ஆழ் மனசில் பதிஞ்சிருக்குது, எதை செஞ்சாலும் நடக்காது அப்படின்றதும் அதே ஆழ் மனசில் பதிஞ்சிருக்குது. அப்போ ஆழ் மனசுல பதிஞ்ச பதிவுகள் எல்லாமே தொண்ணூறு சதவீதம் முடியாது, நடக்காது, முடியாது, நடக்காது. இந்த ரெண்டு விதமாக தான் அந்த ஆழ் மனசுல பதிஞ்சிருக்குது. அப்போ இதுல இருந்து மீளணும், முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்க தான் இவ்வளோ தூரம் பேசுகிறோம். இல்லைன்னா உன் அப்பா நான் இருக்கேன், அது இருக்கேன், இது இருக்கேன்னு சொல்லி ஒரு நாலு வார்த்தை பேசுறது பெரிய விஷயமே இல்லை. அது ரொம்ப ஈஸி. உன் அப்பா அழைக்கிறேன், என்னை நம்பு அப்படின்னா சட்டுன்னு நம்பிட முடியுமா? சட்டு நம்பிட முடியுமா? அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டும் டீட்டெயில்டாக சொல்றதுக்கு ரீசன் நீங்க உணரணும். உணர்ந்தாதான் அதுல இருந்து வெளிவர முடியும். இங்க வாழணுன்ற ஆசை எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு வாழணும்னு ஆசை இருக்குதுன்னு. இது ஒரு கேள்வியா? அடுத்தது, வாழணும்னு நினைச்சவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை வாழறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதா? அதாவது கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, இஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? முத கேள்வி, வாழணும்னு ஆசை இருக்கிறது கேள்வி நம்பர் ஒன்று. ரெண்டாவது, அந்த வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ரெண்டாவது கேள்வி. ரெண்டுத்துக்கும் ஆன்சர் பண்ணுங்க. அப்போ வாழணும், எஸ், எல்லா உயிருக்கும் வாழணும். ஒரு சின்ன குருவியா இருந்தா கூட வாழணும். ஏன்னா அந்த குருவி அது ஏதோ சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நம்ம போனால் அது ஓடி போயிடுது. ஏன்? அதுக்கு உயிர் மேலே பயம். அப்போ அது மனசுல என்ன தோணுது? வாழணும்னு தோணுது. உயிர் மேல பயம் இல்லைன்னா நிக்கட்டுமே, ஏன் நிக்கல? அப்போ எல்லா உயிரினத்துக்கும் பயம் அப்படின்றது இருக்குது. அப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில நாம சந்தோஷமா வாழ்றோமா? இல்லை. அப்ப ஏன் இவ்வளவு துக்கப்பட்டு துயரப்பட்டு வாழணும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? யோசிக்கல. நிறைய பேர் யோசிக்கல. ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க யோசிச்சு இருந்தீங்கன்னா அப்பவே நீங்க ஒரு முடிவு பண்ணிருப்பீங்க. எஸ், நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இதெல்லாம் தான் காரணமா இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நீங்க ரெடி பண்ணியிருப்பீங்க. அந்த லிஸ்டின் படி எதை எதெல்லாம் வளர்க்கணுமோ அதை வளர்த்திருப்பீங்க, எதையெல்லாம் அழிக்கணுமோ அதை அழிச்சிருப்பீங்க. சரியா? அப்போ உங்க கஷ்டம் உங்க கர்மாக்களை பொறுத்து, உங்க கர்மாக்கள் உங்க செயலை பொறுத்தது, உங்க செயல் உங்க எண்ணத்தை பொறுத்தது. புரியுதா? எண்ணம், செயல், அதனுடைய விளைவு கர்மா. வாழ்க்கையில ரொம்ப சிம்பிளா பிரிங்க எல்லாத்தையும், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்கிக்க வேண்டாம். நம்ம இப்ப ஜனாதிபதி ஆகணும்னு போராடல, நாட்டோட பிரதமர் ஆகணும்னு சொல்லி போராடல, நாம நாலு பேருக்காக போராடிட்டு இருக்கோம். முதல்ல இந்த வீட்டில் நம்மளால நிம்மதியா இருக்க முடியல. ஒன்று, வீட்டில் இருக்கிறவனும் கொல்லுறான், வெளியில இருக்கிறவனும் கொல்லுறான். இது சரியா தப்பா? கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவனும் கொல்லுறான், வெளியில இருக்கிறவனும் கொல்லுறான், பேசி பேசியே கொல்றான். ஒரே கத்தியில குத்திட்டா கூட வேலை முடிஞ்சுது, போயிடுவோம். பேசி பேசியே கொல்றான், தினமும் சாகடிக்கிறான். கத்தியை விட நாக்கு இருக்கே, அதுதான் பெரிய பவர்ஃபுல். அப்போ என்ன ரீசன், எதுக்கு ரீசன்? இதை எல்லாத்தையும் மேலோட்டமாக பார்க்கறதுக்கு பதிலாக ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் அதில் இருந்து மெல்ல மெல்ல வெளிவரும்.
அப்போது உங்கள் சூழ்நிலை காரணமாக நீங்கள் கீழே விழுந்தீங்க. உண்மை உண்மை, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இல்லை, சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் நீ ஜெயிச்சிருக்கலாம். சூழ்நிலை காரணமாக தான் எல்லா மனுஷனும் கீழே விழுறான். பண்பே சாயில ஒரு சூழ்நிலையை கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு. எல்லாருக்கிட்டையும் அன்பாயிரு. மல்லிகான்னு ஒரு சாய்ராம், அவங்களோட கமெண்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த மனசுகள்லாம் கடவுள் உள்ளே இருந்தாதான் அந்த மனசை ஸ்ட்ராங் பண்ண முடியும். நாற்பத்தி எட்டு நாள் ருத்ரதாண்டவ பயிற்சி நான் ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் மறுபடியும் என்னுடைய கணவர் ட்ரிங்கை எடுத்துட்டு தான் வீட்டுக்கு வராரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுவும் ஒரு கர்மா, எல்லாம் சரியாயிடும். நான் கேள்வி கேட்கல, நான் பதில் சொல்லலை, அவங்களே கேள்வியை கேட்டு அவங்களே பதிலை சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க கேள்வியை கேட்டாங்க, சாயப்பா அவங்க மூலமாக பதிலை சொன்னாங்க. அந்த கேள்வியும் பதிலும் கமெண்ட் செக்ஷன்ல இருக்கு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, திரும்ப திரும்ப சொல்றதுக்கு நீங்க குழந்தையும் இல்லை, நான் வந்து வாத்தியாரும் இல்லை. ஒரு ஆடியோ நீங்க எப்போ கம்ப்ளீட் ஆகுது தெரியுமா? ஒவ்வொருத்தவங்களுடைய கமெண்ட்டை படிக்கும்போது தான் அது கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் நாம் டியூரேஷனே முடிக்கலையே. நான் பார்க்குற ஆவரேஜாக முப்பது நிமிஷம் நான் பேசுகிறேன், அதில் பன்னெண்டு நிமிஷம்தான் ஆவரேஜாக அத்தனை பேர் பார்த்துருக்காங்க. மீதி பதினெட்டு நிமிஷம் காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த தூக்கிட்டு போனது காக்கா இல்லை, உங்கள் காலத்தை மறுபடியும் மறுபடியும் நீங்களே மூழ்கடிக்கிறீங்க. ஒரு பதிவை முழுசாக பார்த்து முழுசாக கமெண்ட் பண்ணி வெளியில் வந்தால் அது அழகு. எல்லாம் அதாவது உங்கள் கமெண்ட்டை மட்டும் இல்லை, அடுத்தவங்களுடைய கமெண்ட்டை படிக்க தான் நான் சொல்லுறேன். ஒரு சாய்ராம் என்ன எப்போ பார்த்தாலும் கமெண்ட்டு கமெண்ட் கமெண்ட்டுன்னு. ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு அவ்வளோ சலிக்குதுன்னா இப்போ வாழ்க்கையில் எப்படி போராடி ஜெயிக்க போகிறீங்க? கமெண்ட் பண்ணுறது பத்து மூட்டையை தூக்குறதுக்கு அந்த அளவுக்கு வேலை கிடையாது. பத்து தடவை மாடி படிக்கட்டை ஏறி இறங்கணுன்றது வேலை கிடையாது. சரியா? ஸோ நீங்கள் ஏன் கமெண்ட்டை படிக்க சொல்லுறோம், ஏன் கமெண்ட்டை போஸ்ட் பண்ண சொல்கிறோம்? இதனால் யூடியூப்கார வந்து எனக்கு வந்து ஏதாவது இல்லைங்க கமெண்ட் போட சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் வந்து உங்கள் வீடியோ, அவன் லட்சக்கணக்கில் ஒரு நிமிஷத்துக்கு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறான். சரிங்களா? ஸோ அதுக்கு இல்லை, நம்ம என்ன கற்றுக்கிட்டோன்றதை தெரிஞ்சுக்காம போகிறது தப்பு இல்லை.
ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு quarterly, half yearly, annual, class test, monthly test, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு, எல்லா டெஸ்ட்டும் ஏன் வைக்கிறாங்க? பசங்க படிக்கணும், புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் தான் டீச்சர், இங்கே நான் இல்லை. நீங்கள் தான் ஸ்டூடெண்ட், நான் இல்லை. அப்போ சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் கேள்விகளை கேட்குறீங்க, நீங்கள் பதிலை சொல்கிறீங்க. எப்படி இந்த மல்லிகாமா எப்படி பண்ணுறாங்களோ அது போல். அப்படி இருக்கும்போது தான் அது கம்ப்ளீட் ஆகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? இல்லைன்னா ஆழ் மனசில் ஏற்பட்ட காயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் உடம்புல ஒரு காயம் இருக்குது, அது கரெக்டாக வந்து ஒன்று கால் கிட்ட வருது, இல்லைன்னா கை கிட்ட வருது. இந்த காயம் ஆறுனா நல்லதா, இல்லை ஆறாமல் இருந்தால் நல்லதா? இந்த காயம் ஆறாமல் இருந்தால் அது உங்களுக்கு எவ்வளவு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு நடக்க முடியுமா? ஒரு கையில் வேலை பார்க்க, அதான் சொல்கிறேன், கையிலையும் காலிலையும் மற்ற இடத்துல கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டியில் இருந்தாலோ, இல்லை பின்னாடி முதுகில் இருந்தாலோ, இல்லை ஃபேஸில் இருந்தாலோ பிரச்சனை இல்லை. ஆனால் கையுக்கும் காலுக்கும் தானே இங்கே வேலை. அதில் காயம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போது தீராத காயத்தோட வேலையை பார்க்க முடியாது. ஆனால் தீராத காயம் தீரும் காயமாக மாறுச்சுன்னா வேலை பார்க்கலாம். அப்போ முதல்ல அந்த காயத்துக்கு மருந்து போடுங்க. இப்போ என்ன காயத்துக்கு மருந்து போடணும்? ஆழ் மனசுல இருக்கக்கூடிய முடியாது நடக்காதுன்ற ஒரு காயம் இருக்கே, அந்த காயத்துக்கு மருந்து போடுங்க. மருந்து போட்டுட்டா எல்லாமே சால்வ் ஆயிடும். ஸோ வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற தாண்டை தாண்டி வாழ்க்கையில ஒரு கம்பீரமான மனுஷனா வாழணும்னு நினைங்க. ஓகேவா? இது கம்பீரமான மனிதன். வெற்றி அடைஞ்சவெல்லாம் கம்பீரமான மனிதன் இல்லை, தோல்வி அடைஞ்சவெல்லாம் வந்து பலகீனமானவனும் இல்லை. ஒரு தோல்வியில கூட அப்படி நிக்கிறான் அப்படின்னா அவன்தான் கம்பீரமானவன். புரியுதா? கம்பீரமானவன். சில தோல்விகளை பார்த்து நடுங்கி பயப்படக்கூடிய மக்கள் நிறைய. வெளியில அப்படியே ரொம்ப கெத்தா இருப்பாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு வச்சிருப்பாங்கன்னா கொஞ்சம் கூட இந்த கெத்து மற்றவங்க கிட்ட குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஆனா தனி ரூமுக்குள்ள அவங்களுடைய பயம் அவங்கள மிகப்பெரிய ஒரு விஷயத்த செய்யும். ஒருத்தர் தான் பலசாலின்னு உங்ககிட்ட பேசுறான் அப்படின்னா அவன் உண்மையிலேயே அவன் மிகப்பெரிய கோழையா இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா தன்னுடைய பலகீனத்தை மறைக்கிறதுக்காக தான் பலம் வாய்ந்தவன்னு சொல்லி ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு திரியிறான்னு அர்த்தம். அந்த மாதிரி anbe sai குடும்பத்தில் யாரும் இல்லாதது போல இருக்கணும். எது உண்மையோ அதை அக்செப்ட் பண்ணும்போது அந்த வல்லமை அதிகரிக்குது.
ஸோ பொய்யை உண்மையாக ஆக்காதீங்க, உண்மையை பொய்யாக்காதீங்க. உண்மை உண்மைதான், பொய் பொய் தான். பொய்கள் கொஞ்ச நாளில் வெளிச்சத்துக்கு வந்துடும், ஆனால் உண்மைகளோ காலங்காலமாக நிற்கும். நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் கூட பேசப்படக்கூடிய மனிதராக இருப்பீங்க. என்னைக்கு உண்மையை நீங்கள் கடைபிடிக்கிறீங்களோ, என்னைக்கு டிசிப்ளினை நீங்கள் முழு மூச்சாக நின்று ஃபாலோ பண்ணுறீங்களோ, இந்த ரெண்டும் தான். எப்படி சாயப்பா சொன்னார் இல்லை, பொறுமை, நம்பிக்கை. ஓகே, அதை தாண்டின ஒன்று உண்மையும் ஒழுக்கமும். உண்மை இருக்கிற இடத்துல ஒழுக்கம் இருக்கும், ஒழுக்கம் இருக்கிற இடத்துல உண்மை இருக்கும். அதாவது ஒழுக்கத்தை மீறுறவன் உண்மையானவனாக இருக்கவே முடியாது. ஒழுக்கத்தை மீறுறவன் உண்மையானவனாக இருக்க முடியாது. பேசுகிற எனக்கும் பொருந்தும், கேட்குற உங்களுக்கும் பொருந்தும். அப்போது நாம் ஒழுக்கமானவனா, அப்போ நம்ம எத்தனை பேர்கிட்ட உண்மையை பேசியிருக்கோம் அப்படின்னு. இல்லை சாய்ராம், இதுக்கு முன்னாடி நான் உண்மையா இல்லை, ஒழுக்கமானவனா இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் கடவுள் ஒரு வாய்ப்பை தரார். ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறாருன்னா ஒரு வாய்ப்பை தராருன்னு அர்த்தம். என் வாழ்க்கையில் எத்தனையோ இடத்துல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காரு. அது மிகப்பெரிய அளவில் என் மனசை காயப்படுத்தியும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஏன் அந்த படிப்பை கொடுத்தாருன்னா, நீ உண்மையாவோ ஒழுக்கமாவோ இல்லை, அதனால தான் நான் உன்னை தண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன் அப்படின்றார். அப்போ சரி, உண்மையானவன் நான் இருக்கணும், ஒழுக்கமானவனா இருக்கணும். நேற்று நடந்தது வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, பட் இந்த நிமிஷம் நான் உண்மையா ஒழுக்கமா இருக்கிறேன்னா இருக்கிறேன். அடுத்த நிமிஷம் இருப்பியா? இருப்பேன், அவ்வளோதான். அப்போ எல்லா மனுஷனும் உண்மையா இல்லை ஒழுக்கமா இல்லைன்னு எவ சொல்றானோ சத்தியமா அவ இல்லைன்னு அர்த்தம். உண்மையா இருக்கிறவன் ஒழுக்கமா இருக்கிறவன் மற்றவனை குறை சொல்ல மாட்டான். ஆனா மற்றவனை குறை சொல்றவன் உண்மையா இல்லை, ஒழுக்கமானவனா இல்லை. ஸோ அதிகமாக யாரும் பேச மாட்டாங்க. முதல்ல நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்லா டீப்பாக தெரியும். எங்கே ஒருத்தவங்க பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்களோ is a very very powerful person, is a very powerful person. அந்த மாதிரி மனுஷங்க உங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே சொல்கிறேன், you are very luckiest. Yes, you are very luckiest. So இப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷனை தான் நம்ம பெருக்கணும். ஒரு மேக்னெட் எப்படி ஈர்க்குதோ அது போல நீங்கள் ஈர்க்கணும் நல்லவர்களை. ஸோ நல்லவர்களை ஈர்க்கணும். என்கிட்ட சில சாய்ராம்ஸ் வந்து நீங்கள் எப்படி மன கட்டுப்பாடோடு இருக்கீங்க எப்படி அப்படின்னா, is a complete practice, complete practice. அதாவது உனக்கு எது தேவையோ அதை வச்சுக்கோ, தேவை இல்லாததை திரும்பி கூட பார்க்காத. நீ திரும்பி பார்த்துட்ட ஒரு தடவை அப்படின்னா அது ஆயிரம் தடவை திரும்பி பார்க்கும்.
திரும்பி பார்க்கக்கூடாது. குதிரைக்கு கடிவாளம் எங்கே போட்டு இருக்கோம் அதை மட்டும்தான் பார்க்கும். இல்லைன்னா மதம் பிடிச்சா யானை மாதிரி போகும். ஸோ மனக்கட்டுப்பாடு ரொம்ப ஈஸி, ஆனால் கொஞ்சம் கஷ்டம். பழக பழக தான் எல்லாமே ஈஸியாகும். இங்கே முடியாதுன்னு சொல்கிறதுக்காக நான் எதுவுமே செய்யலை. முடியாதுன்னு சொன்னால் anbe sai குடும்பம் எதுக்கு? ஸோ முடியாததை கூட முடிச்சு வைக்கிறது தான் anbe sai குடும்பம். இந்த இடத்துல தலைவனாக இருந்து, அம்மாவாக இருந்து, அப்பாவாக இருந்து, நண்பனாக இருந்து, குருவாக இருந்து, ஏன் எதிரியாக இருந்து கூட சாய்ப்பா வழிகாட்டுறார். எனக்கு அவர் நண்பனாக இருந்ததை விட எனக்கு எதிரியாக இருந்தது ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஒரு சின்ன தப்பு கூட செய்ய விட மாட்டார். ஒரு சின்ன தப்பு கூட உடனே அதுக்கு ஒரு ஒரு தண்டனை கிடைச்சிடும். அப்போதான் யோசிப்பேன், இந்த சின்ன தப்பு பண்ணிக்கிட்டு பெரிய தண்டனை அனுபவிக்கிறது தப்பு பண்ணுறதுக்கே வெறுப்பாக இருக்குது. கேள்விப்பட்டிருக்கல இந்த வார்த்தை, எனக்கே புதுசாக இருக்குது. தப்பு பண்ணுறதுக்கே வெறுப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தப்பு பண்ணிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுன்றது அதுக்கு சும்மாவே கிடக்கலாமே. சும்மா கிடப்பதே சிவன் சொல்லுவாங்க, சும்மாவே கிடக்கலாமே. ஸோ பாருங்களேன், தேவையில்லாத அழுக்குகள் தான் நம்ம மனசில் இருக்குது. அதுதான் நம்மளோட ஒட்டு மொத்தத்தையும் அசிங்கப்படுத்துது. ஒட்டு மொத்தத்தையும், நம்ம உருவத்தையும், நம்ம கேரக்டர்ஸையும், எல்லாத்தையும். அதாவது நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தூங்குறது பெரிய விஷயங்க, சீரியஸாக ஓப்பனாக சொல்லணும். ஆனால் என்னுடைய அந்த நான் பெருமையாக சொல்ல நினைக்க வேண்டாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை, என்னமோ சம்திங் ஏதோ அட்ராக்ட் பண்ணுது, நல்ல ரெஸ்ட்டு அப்படின்வாங்க. நான் தான் சொன்னேன், எங்க ரெண்டு மணி நேரம் தான் நைட்டு தூங்குனேன் அப்படின்னு. அப்படி பார்த்தா தெரியலையே, நல்லா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு கரெக்டான நேரத்துக்கு தூங்கி அப்படி இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு. என்னன்னா அகத்தில் என்ன இருக்குதோ அது முகத்தில் தெரியும். அகத்தில் அசுத்தம் வச்சுக்கிட்டா முகத்தில் எவ்வளவு பெரிய விலை உயர்ந்த க்ரீம் போட்டாலும் சரி, இல்லை எவ்வளோ பெரிய பியூட்டி பார்லரில் போயிட்டு மேக்கப் போட்டாலும் சரி, அது கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ அகம் சுத்தமாக இருந்தால் முகம் சுத்தமாக இருக்கும். முகத்தில் வந்து ஒரு தேஜஸ். அப்போது எல்லா மனுஷனுக்கும் இது முடியுமா? எஸ், எல்லாருக்கும் முடியும். முடியும்னு நினைக்கிற எல்லா மனுஷனுக்கும் முடியும். முடியாதுன்னு நினைக்கிற எந்த மனுஷனுக்கும் முடியாது. நீ அறிவாளியா இரு, உனக்கு அதுல லாபம். நீ முட்டாளா இருந்தா அது நஷ்டம். நீ முட்டாளா ஏன் இருக்கிற, ஏன் திரும்ப திரும்ப நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிற? இந்த கேள்விகளை நீங்க ஆழ் மனசுல கேட்டுக்கோங்க. ஆழ் மனசே வெக்கப்பட்டு ஓடி போயிடும். உங்க வீட்டுக்கு ஒருத்தன் வரான், அவன் ஒரு சரியான ஒரு ஒரு மோசமானவன். அவன் வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டான். அவன் வந்தவன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போறான்னா போகலை. நம்ம என்ன பண்றோம், அவன் போறதுக்கு உண்டான வழிகளை நம்ம பார்ப்போம்.
அப்போது அவன்கிட்ட என்ன சொல்லுவோம், ஓ நீங்கள் வந்துட்டீங்களா, நாங்கள் வேறு ஒரு ஊருக்கு வேறு போனோம், அதான் அவசரமாக கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னுவோம். அப்படிங்களா அப்படின்னுவோம். அப்போ அவன் முன்னாடி ஏதோ ஊருக்கு போகிற மாதிரி சும்மா அப்படியே ஒரு பவலா பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வருவோம். ஏன்னா ஒரு அவன் வந்திருக்கிறவன் மோசமானவன், அவனுக்கு சரியாக மரியாதை கொடுக்கல அப்படின்னா அவன் திரும்பி எந்த ஜென்மத்துக்கும் வரமாட்டான். அவன் எந்த ஜென்மத்துக்கும் வரக்கூடாதுன்னு தான் உங்கள் பிரார்த்தனையாக இருக்கணும். அதே ஒரு நல்லவன் நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணால் அவன் அங்கே தங்குவான். அப்போது நம்ம மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீங்கள் வெறுக்க ஆரம்பித்தா அவன் வெக்கப்பட்டு இங்கே நிற்க முடியாது, இது கேவலன்னு சொல்லி உங்களை விட்டே ஓடிடுவான். ஸோ இது எல்லாமே பை ப்ராக்டிஸ் தாங்க முடியும். பை ப்ராக்டிஸ் நீங்கள் வந்து நல்லபடியாக முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஒவ்வொரு செயலை செய்யும்போது வெற்றி அடையும் போது உங்களுடைய அந்த ஆத்ம திருப்தி இருக்கே, அது பெரிய அளவில் பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு லாஜிக்கு இங்கே இருக்குது. எதை துரத்தணும்னு நினைக்கிறோமோ அதற்கு உண்டான வேலைகளை பார்த்தா அது ஓடி போயிடும். எதை துரத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதற்கு உண்டான வேலைகளை பார்த்தா அது துரத்தாமல் இது பண்ணிடலாம். ஆனால் ஆழ் மனசில் ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, துரத்தக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணதால அது சிம்மாசனம் போட்டு உட்காந்து உங்களை ஒரு வேலைக்காரன் போல மட்டும் இல்லை, ஒரு அடிமையாக நடத்திக்கிட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அடுத்த பதிவு ஆறு மணிக்கு சாய் ஒன் is டென்னில் இன்னைக்கு எந்த கடவுளை பற்றி பேச போகிறேன்னு தெரியல. அந்த கடவுளோட வார்த்தைகள் அதனுடைய விளக்கங்களை பேசுவோம். அதே மாதிரி எல்லா சேனலையும் நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. அப்போ தான் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அது நல்லது. அதனால் நீங்கள் நிறைய பார்க்குறீங்க, நிறைய கேட்குறீங்க, நிறைய விஷயங்கள் செயல்படுத்துகிறீங்க. கடவுள் உங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் anbe sai,
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbe sai.